Hi guys, welcome to Muppadai Training Academy. So நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் உங்களுக்கு வந்து பிசி ரிலேட்டடாக வந்து எல்லா எக்ஸாம்ஸ்க்கான கொஷின்ஸ் வந்து நாங்கள் போஸ்ட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. ஸோ அதோட ஃபஸ்ட்டு வீடியோ தான் வந்து போட போகிறோம். இப்போ psychology இல் வந்து பிசியில் வந்து 30 கொஷின்ஸ் கம்பல்சரி கேட்க போகிறோம். ஸோ எல்லா வருஷத்துலையுமே 30 கொஷின்ஸ் கேட்க போகிறோம். ஸோ நான் 30 கொஷின்ஸுமே ஒன்றா போடாத என்ன பண்ண போகிறேன்னா ஸ்ப்ளிட் பண்ணி போடுறேன் உங்களுக்கு. அதாவது வந்து நிறைய கொஷின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நான் ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு 15 கொஷின் அல்லது 20 கொஷின் போடுறேன். ஏன்னா வீடியோனுடைய லென்த்தும் குறையும், நீங்களும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சென்டரில் நான் ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸ் கேட்பேன். That means PC ரிலேட்டடாக பிசிக்கு எக்ஸாம்ஸ்க்கு என்னென்ன கொஷின்ஸ்லாம் வருமோ ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸ் அதெல்லாம் கேட்பேன். அதுக்கும் ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஆப்ஷன்ஸோட தான் கேட்டிருப்பேன். ஓகேங்களா? சரி, போயிடலாங்களா வீடியோக்குள்ளே? ஸோ உளவியல் பகுதி 1 இது. ஸோ ரெகுலராக வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள். உளவியலில் வந்து நல்ல மார்க் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இதில் 30 மார்க்ஸ் எடுத்தாலே டெஃபினட்டாக வந்து ஒரு நல்ல ஸ்கோர் கிடைக்கும், வேலைக்கும் ஈஸியாக போயிடலாம். ஸோ ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்துடலாம். ஸோ ஒரு சீரீஸ் கொடுத்துருக்கான், ஒரு தொடர். அந்த தொடரில் 2 எழுத்துக்கள் விடுபட்டிருக்கு. அந்த 2 எழுத்துக்கள் எதுன்னு கேட்குறான். நல்லா பாருங்க, இந்த சீரீஸ் வந்து ஏல ஆரம்பிச்சு ஜட்டு போய் எக்ஸ் வந்து பி வந்து வி வந்து டி வந்து சி வந்து ஆர் வந்து ஏதோ வந்திருக்கு. ஸோ 2 கொஷின் மார்க் வந்திருக்கு. நல்லா பாருங்க, இப்போ ஏ பி சி இது கண்டினியூஸாக இருக்கு. ஸோ அதுக்கு அடுத்தது நமக்கு டி தான் வரும்ன்றது நல்லா தெரியும். இப்போ ஏக்கு அடுத்து 2 லெட்டர் விட்டு பி, பிக்கு அடுத்து 2 லெட்டர் விட்டு சி எழுதியிருக்கான். அப்போ சிக்கு அடுத்து கண்டிப்பாக 2 லெட்டர் விடணும், ஆறுன்ற ஒரு லெட்டர் விடணும், அந்த கொஸ்டின் மார்க் ஒன்று விடணும். விட்டுட்டு இந்த லாஸ்ட் டேஷ்ல கண்டிப்பாக என்ன லெட்டர் வரணும்னா டி தான் வரணும். ஸோ டி ஆப்ஷன்ல இருக்கிறது பாருங்க, டி ஆப்ஷன்ல ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு, ஏ மட்டும் தான். ஸோ அப்போ டி வந்து எங்கே தான் வரும்? ஏ ஆப்ஷன் தான், சாரி ஏ ஆப்ஷன் தான் ஆன்சராக வரும். So the answer option is A. நல்லா பாருங்க, ஒரே லெட்டர் கண்டுபிடிச்சேன், நான் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டேன். மேபி 2 ஆப்ஷன்ல டி வச்சிருந்தாங்கன்னா அப்போ நம்ம இன்னொன்று கண்டுபிடிச்சதான் ஆகணும். அங்கே பாருங்க, நடுவில் ஜட்டு எக்ஸ் எழுதியிருக்கான். ஸோ எக்ஸுக்கும் ஜட்டுக்கும் நடுவில் ஒரு லெட்டர் கேஃபா ஒய். அடுத்தது விடி எழுதியிருக்கான், டிக்கும் விக்கும் ஒரு லெட்டர் கேஃபா யூ. அடுத்தது பி ஆர் எழுதியிருக்கணும், ஏன்னா இது ரெண்டுத்துக்கும் நடுவில் கியூன்ற ஒரு லெட்டர் கேப் வந்திருக்கும். அப்போ அந்த டேஷ்ல வர வேண்டியது பி. ஸோ ரெண்டு ஆப்ஷன்ல டி வந்துருந்துச்சுன்னா மேபி அதை கழிச்சு கட்டுறதுக்காக ரெண்டாவது லெட்டர் கண்டுபிடிச்சு தான் ஆகணும். ஸோ இங்கே எனக்கு கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை, டி ஒரே ஆப்ஷன்ல தான் இருக்குது, அதனால ஈஸியாக முடிச்சிட்டேன். ஸோ அடுத்த கொஷின், இதுல இவற்றில் பொருத்தம் இல்லாதது எது? செகண்ட் கொஸ்டின் பாருங்க, இவற்றில் பொருத்தம் இல்லாதது எது? 4 ஆப்ஷனுமே ஆப்ஷன்ல கொடுத்துருக்கான். ஸோ என்னதான் பொருத்தம் இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா எஃப் ஜி ஹெச் எல்லாமே ரிவர்ஸ்ல எழுதியிருக்காங்க. ஏபிசிடியில் பார்த்தீங்கன்னா எஃப்க்கு அடுத்து ஜி, ஜிக்கு அடுத்து ஹெச் எல்லாமே ரிவர்ஸ்ல லைனாக எழுதியிருக்கான். அதே மாதிரி வி டபிள்யூ எக்ஸ் இதுவும் ரிவர்ஸ்ல லைனாக எழுதியிருக்கான். U V W X கரெக்டாக இருக்குங்களா? அடுத்தது ஓபிக்யூ, இங்க பாருங்க ஓபிக்யூ இது வந்து ஃபார்வர்ட் ஆர்டர்ல இருக்கு, மற்றதெல்லாம் ரிவர்ஸ்ல எழுதியிருக்கான், இது மட்டும் ஃபார்வர்ட் ஆர்டர்ல எழுதியிருக்கான். அப்ப நார்மலாவே தப்பு எதுதான்? ஓபிக்யூ தான். So answer option is C. அடுத்தது தேர்ட் கொஸ்டின். தேர்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்டரி என்பதை கோடிங் அண்ட் டிகோடிங்ல இருந்து கேட்டிருக்காங்க. என்னன்னா விக்டரின்ற ஒன்றத்தை வந்து இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. நல்லா பாருங்க, விக்டரி அப்படின்ற ஒரு லெட்டரை வந்து அவங்க அப்படியே திருப்பி தான் எழுதியிருக்கான். பாருங்க, ஒய் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு, R O T C I V அந்த மாதிரி எழுதியிருந்தா அப்படியே விக்டரியே திருப்பி எழுதியிருக்கான். அப்ப ட்ரிம் அதை வந்து எப்படி எழுதலாம்னு கேட்கறான். அதையும் அப்படியே திருப்பி தான் எழுதிருக்கணும். ஸோ திருப்பி எழுதுனா H P MUIRT அப்படியே திருப்பி எழுதியிருக்கேன். So option number D. So D தான் இதனுடைய ஆப்ஷன். அடுத்த கொஷின், ஃபோர்த்து கொஷின். ஒரு சங்கேத மொழியில் ரூபாய் என்பதை தினார் எனவும் தினார் என்பதை யூரோ எனவும். இந்த மாதிரி ஒரு கொஷின் வந்துச்சுனாலே நான் ஃபுல்லாக கொஷின்ஸை படிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிக்க போறதில்லை. அவன் கடைசியாக என்ன கொஷின் கேட்டிருக்கான், அதற்கான ஆன்சர் என்ன, அது எதுவாக மாற்றிருக்கான். ஏன்னா ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றிருக்கான். இப்போ ரூபாய்னா அந்த நாட்டில் அது என்னன்னு சொல்லுவாங்களாம், தினாருன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ ரூபாயினுடைய பேரை தினார்னு மாற்றிட்டாங்க. ஸோ ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றிருக்காங்க. நம்ம வந்து கண்டுபிடிக்க வேண்டியது கடைசியில் கேள்வி படிச்சிடலாம். கேள்வி படிச்சுட்டு அதுக்கான விடை தெரிஞ்சிச்சுன்னா அந்த விடையை எதுவாக மாற்றிருக்கானோ அதுதான் விடையாக இருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, அமெரிக்காவின் பணம் என்னன்னு கேட்டிருக்கான். அமெரிக்காவினுடைய பணம் என்ன? டாலர். ஆனா விடை வந்து டாலர் கிடையாது. இந்த டாலருக்கு ஒரு பேரை மாத்திருப்பான், அது என்னன்றதை பாருங்க. டாலர் எதவா மாத்திருக்கான்? என்னன்னு மாத்திருக்கான். ஸோ என்ன தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் ஒரிஜினலாக ஒரு கொஸ்டின் கேட்குறேன். என்னன்றது எந்த நாட்டினுடைய கரன்சி? என் ஒரிஜினலாக எந்த நாட்டினுடைய கரன்சின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான். எல்லாமே தெரிஞ்சு வச்சுப்போம். டாலர் அமெரிக்காவுக்கு சொல்லிட்டோம், ஆஸ்திரேலியா கூட டாலர் சொல்லலாம், கனடா கூட டாலர் சொல்லலாம். அதே மாதிரி யூரோ எந்த நாட்டினுடைய கரன்சினா ஜெர்மனி சொல்லலாம். நிறைய நாட்டுகளுக்கு வந்து யூரோ இருக்கும். யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்குலாம் பெரும்பாலும் யூரோ தான் கரன்சி. ஸோ இந்த மாதிரி பொது அறிவாகவும் சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம நாடு ரூபாய், பாகிஸ்தான் ரூபாய், அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க. துணி ஆலையில நெய்வாங்க, செய்தித்தாள் எங்க அடிப்பாங்க? அச்சகத்துல தான் அடிப்பாங்க. ஈஸியான ஒரு கேள்வி தான். ஸோ ஓகேங்களா? இப்போ 5 கொஸ்டின் முடிஞ்சிச்சு. நான் நடுவில் கேட்குறேன்னு சொல்ற ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் இப்போ கேட்க போறேன். ஸோ கொஸ்டினை நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து என்ன கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா, fundamental unit of kidney is, அதாவது சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு என்ன? Fundamental unit of kidney is, சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு என்ன? இதுக்கு ஆப்ஷன்ஸ் என்னென்ன கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, nephron, neuron, nephritis, lymph. Nephron, neuron, nephritis, lymph. உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த் கொஸ்டின் போயிடலாம். ஸோ சிக்ஸ்த் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேஷன் அப்படின்றத வந்து இந்த மாதிரி எழுதியிருக்கான். ஸோ நேஷன் அதை வந்து என்னவா எழுதியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ANTINO. இப்போ பாருங்க, சென்டர்ல இருக்க இந்த ரெண்டு லெட்டர் எந்த சேஞ்சுமே பண்ண காணும், அது அப்படியே எழுதியிருக்கான். ஸோ ஃபர்ஸ்ட்ல இருக்க இந்த ரெண்டு லெட்டரை வந்து என்ன பண்ணியிருக்கான், சேஞ்ச் பண்ணி மாற்றி மாற்றி எழுதியிருக்கான், அதாவது ஷஃபிள் பண்ணி எழுதியிருக்கான். ஸோ ஃபர்ஸ்ட்ல இருக்கிற ரெண்டு லெட்டரையும் லாஸ்ட்டாக இருக்கிற ரெண்டு லெட்டரையும் மட்டும் ஷஃபிள் பண்ணி எழுதியிருக்கான். இப்போ அங்ரி அதுவும் அதே 6 லெட்டர் வார்த்தை தான். அந்த 6 லெட்டர் வார்த்தை இதே மாதிரி எழுதணும்னா சென்டர் லெட்டர்ல எந்த சேஞ்சும் இருக்கக்கூடாது. அப்போ என்ஜின்றது சென்டர்ல அப்படியே வரணும். அப்போ என்ஜி எந்தெந்த ஆப்ஷன்ல வருதுன்னா பி ஆப்ஷன்லையும் சி ஆப்ஷன்லையும் மட்டும்தான் வருது. அப்போ ஃபர்ஸ்ட் இருக்க ரெண்டு லெட்டர் மாத்துக்குங்க, UH. UH எதுல வருது? பி ஆப்ஷன்ல தான் வருது. So answer option is B. முடிஞ்சிச்சு. Okay, seventh question. Seventh கொஸ்டின்ல ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. என்ன நம்பர்னா 93152867. இது மொத்தம் எத்தனை டிஜிட்னு பார்த்துக்குங்க, 8 டிஜிட்டுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டிஜிட்டை அஞ்சாவது டிஜிட்னா 2ஓட எக்ஸ்சேஞ்ச் பண்ண சொல்கிறோம். அதாவது 2 இங்கே போயிடணும், 9 அங்கே போயிடணும். அதே மாதிரி செகண்ட் டிஜிட்டை சிக்ஸ்த் டிஜிட்டோட மாற்ற சொல்கிறான், தேர்டு டிஜிட்டை செவன்த் டிஜிட்டோட மாற்ற சொல்கிறான், ஃபோர்த்து டிஜிட்டை எயித்து டிஜிட்டோட மாற்ற சொல்கிறான். அதாவது இடம் மாற்றி எழுத சொல்கிறான். இதை உட்காந்து கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்றா மாற்றி எழுதாதீங்க. இந்த 4 இந்த பக்கம் வரப்போது, இந்த 4 இந்த பக்கம் வரப்போது, அவ்வளோதான். அதை அப்படியே எழுதுங்க. 2867 அந்த 4 அப்படியே இந்த பக்கம் எழுதிட்டேன். ஃபர்ஸ்ட்ல இருக்க 4 9315, இடம் கரெக்டாக மாறிட்டு இருக்குங்களா? ஸோ இந்த மாதிரி மாற்றி எழுதிட்டீங்கன்னா வலது பக்கத்திலிருந்து இரண்டாவது இலக்கமாக இடம் பெறுவது எது? இதில் வலது பக்கம் எதுன்னு தெரிஞ்சுக்குங்க. இது வந்து இடது பக்கம், லெஃப்ட் ஹேண்ட் சைடு. இதுதாங்க வலது பக்கம். நமக்கு வலது கை எந்த பக்கம் இருக்கோ அது வலது பக்கம், நம்ம இடது கை எந்த பக்கம் இருக்கோ அது இடது பக்கம். ஸோ வலது பக்கம் இருந்து இரண்டாவதா இருக்கக்கூடிய இலக்கம் என்ன? 1. இந்த மாதிரி மாற்றி எழுதணும்னே வலது பக்கம் இருந்து இரண்டாவதா இருக்கக்கூடிய இலக்கம் 1. ஓகே, எயித்து கொஸ்டின் பாருங்க. ஒரு ஆவரேஜ் கணக்கு கேட்டிருக்காங்க. 30 மாணவர்களின் சராசரி வயது வந்து 25ன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 30 மாணவர்களினுடைய ஆவரேஜ் வயசு வந்து 25. அதே அவங்க அதோட வந்து ஒரு சேரை கூட்டும் பொழுது, அவங்க ஒரு சேர் ஆட் பண்ணும் பொழுது 26 ஆவரேஜ் வயசு மாறுதான். அப்போ சேர் ஆட் ஆனாங்கன்னா ஏற்கனவே பசங்க 30 பேர், இப்போ சேர் ஆட் ஆனாங்கன்னா எத்தனை பேர்? 31 பேர். 31 பேரினுடைய சராசரி வயது தான் என்னது? 26. இப்போ இந்த கணக்கினுடைய விடை வந்து ஆசிரியரின் வயதை கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் 30 பேர் இருக்கும்போது 25ஆ? ஸோ 30 × 25 மல்டிப்ளை பண்ணி நம்ம கற்றுடணும். ஸோ மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 750 வரும். ஸோ பசங்களுடைய மொத்த வயசு அப்போ 750. இப்போ 31 ஆசிரியர் வந்து சேரும்போது 31 பேர் ஆயிட்டாங்க. 31 பேர் சேரும்போது ஆவரேஜ் வயசு என்ன? 26. இதை நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா 806. அப்போ பசங்க வெறும் பசங்களோட வயசு மட்டும் 750, ஆசிரியர் வயசு சேர்ந்ததுனால தான் வயசு எவ்வளவோ மாறி இருக்கு, 806 மாறி இருக்கு. அப்போ 806ல 750 கழிச்சா நமக்கு விடை வந்துடும். ஸோ 806ல 750 கழிச்சா என்ன விடைன்னு பார்த்தீங்கன்னா 56. அடுத்தது இந்த கேள்வி 9th question பாருங்க. இந்த 9th கொஸ்டின்ல இந்த ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து 3 கிடையாதுங்க, 7. ஓகேங்களா? அதை வச்சு தான் சால்வ் பண்ண முடியும், 7. ஸோ 7 15 31 63. அப்போ விடை என்ன வரும்? ஒரு தொடரில் ஒரு எண் விட்டு போயிருக்கு. ஸோ 7 15 மாறணும்னா என்ன பண்ணணும்னா 7 2ஆல பெருக்கி 1 கூட்டினா 15 மாறிடும். கரெக்டா? அப்போ 7 15 மாறிடுச்சு. 15 31 மாறணும்னா அதே 2ஆல பெருக்கி 1 கூட்டணும். 15 2 30, 30 + 1 31. 31 63 மாறணும்னா அதே 2ஆல பெருக்கி 1 கூட்டணும். 62 + 1. ஓகேங்களா? இப்போ 63 2ஆல பெருக்குனா என்ன வரும்? 63 2ஆல பெருக்குனா 126 + 1 127. So the answer option is A. அடுத்தது லாஸ்ட் 10th question பாருங்க. 10th question வந்து தவறாக உள்ளதை கண்டறிக. இதுல ஏதோ ஒரு ஒற்றுமை தவறுது. இந்த எல்லா எழுத்துக்கும் ஆல்ரெடி நம்ம பார்த்தோம்ல, அதே மாதிரி தான். நல்லா பாருங்க, நடுவுல வந்து வி தான் ஃபர்ஸ்ட் வரும். இதுல விக்கு அடுத்து டபிள்யூ, டபிள்யூக்கு அடுத்து எக்ஸ் ஒய். ஸோ இந்த ஆர்டர்ல எழுதியிருக்கான். அதே மாதிரி P, P Q R S அதுவும் அதே மாதிரி தான் வந்திருக்கு பாருங்க. ஆனா சிக்கு அடுத்து டி வந்திருக்கணும். இந்த ஆர்டர் தவறுது. ஜே செக் பண்ணிடலாம். ஜே கே எல் எம் இதுவும் அதே ஆர்டர்ல தான் எழுதியிருக்கான். ஸோ இதுல இருக்க 4 லெட்டர் இது ஒரே மாதிரி ஆர்டர்ல எழுதியிருக்கான். இந்த சென்டர் மட்டும் தான் மாத்தல. ஸோ ஆப்ஷன் சி தான் தவறு. ஓகேங்களா? இப்போ ஜென்ரல் அவேர்னஸ் கொஸ்டின் இரண்டாவது கேள்விக்கான நேரம். ஸோ இரண்டாவது கேள்வி நோட் பண்ணிக்கோங்க. First lady governor of independent India, சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார்? இதுவும் ஒரு கொஸ்டின் தான், எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் தான். சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர். உங்களுக்கான option A Vijayalakshmi Pandit, B Sheila Dikshit, C Sarojini Naidu, D இவர்களில் யாரும் இல்லை. ஸோ இதுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது 11th question போயிடலாம். 11th question பாருங்க. ஒரு சங்கேத மொழியில் TCP என்பதை பிரிங்க் ஃப்ரூட் ஜூஸ்னு எழுதியிருக்காங்க. CKI என்பதை ஜூஸ் is ஸ்வீட்னு எழுதியிருக்காங்க. ஐ ரீ மீ என்பதை is intelligent எழுதியிருக்காங்க. ஸோ நம்மள அவன் கண்டுபிடிக்க சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட். ஸ்வீட்டுக்கான அர்த்தத்தை தான் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்றான். ஸோ ஒரு மொழியை இன்னொரு மொழியாக தாங்க எழுதியிருக்கான். அப்போ ஸ்வீட் எதில் இருக்குன்னு பாருங்க. ஸ்வீட் இந்த செகண்ட் சென்டென்ஸ்ல தான் இருக்கு. இந்த செகண்ட் சென்டென்ஸ்ல ஸ்வீட் இருக்குன்னா அந்த ஸ்வீட்டுக்கான வார்த்தையும் இந்த செகண்ட் சென்டென்ஸ்ல தான் இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஸ்வீட்டு இந்த ஜூஸ்ன்ற வார்த்தை முதல் சென்டென்ஸ்லயும் இருக்கு, ரெண்டாவது சென்டென்ஸ்லயும் இருக்கு. அப்ப அதற்கான வார்த்தையும் முதல்லையும் ரெண்டாவதுலயும் இருக்கும். ஸோ முதல்லையும் ரெண்டாவதுலையும் காமனா இருக்கிறது சி தான். அப்ப சி அழிச்சிட்டா ஜூஸுக்கான வார்த்தை சின்னு தெரிஞ்சு போச்சு. இஸ் வந்து செகண்ட் சென்டென்ஸ்லயும் தேர்ட் சென்டென்ஸ்லயும் இருக்கு. அப்ப அதற்கான வார்த்தையும் ரெண்டுத்துலயுமே காமனா இருக்கும். நான் இப்ப ஜூஸ் அடிச்சுட்டேங்க. ஓகேங்களா? அடுத்தது இஸ் மேல வட்டம் போடுறேன். அதே மாதிரி இங்கேயும் இஸ் மேல வட்டம் போடுறேன். இது ரெண்டுத்துலயுமே காமனா இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா IEE. IEE அப்போ இஸ்ஸுக்கான வட்டமா போயிடுச்சு. அப்ப மீந்த ஒரு வார்த்தை என்ன? KWE. அதுதான் அப்ப ஸ்வீட்டுக்கான வார்த்தையா இருக்கும். ஸோ KWE தான் ஸ்வீட்டுக்கான கோட். ஓகேங்களா? அடுத்தது 12th question. Tamil என்பது 4 எனவும் மதுரை என்பது 6 எனவும் குறிப்பிட்டால் டெம்பிள் சிட்டியை எப்படி குறிப்பிடுவாங்கன்னு கேட்டிருக்கான். இப்ப தமிழ் எப்படி 4ன்னு எழுதலாம்? தமிழ்ன்றது எத்தனை வார்த்தை? மொத்தம் 5 லெட்டர் வார்த்தை. அப்ப 5லனா -1 பண்ணி 4ன்னு எழுதியிருக்கான். மதுரைன்றது 7 லெட்டர் வார்த்தை, -1 பண்ணி 6ன்னு எழுதியிருக்கான். அப்ப டெம்பிள் சிட்டி மொத்தம் எத்தனை லெட்டர் வார்த்தைனா 10 லெட்டர் வார்த்தை, -1 பண்ணா 9. So answer is 9. அடுத்தது சொற்களை அகர வரிசைப்படுத்துக. ஸோ டிக்ஷனரி ஆர்டர்ல இருக்கிற மாதிரி வரிசைப்படுத்த சொல்றாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டிக்ஷனரி ஆர்டர்ல இருக்கிற மாதிரி வரிசைப்படுத்த சொன்னா முதல் லெட்டர் எல்லாமே பி, அப்போ எல்லாமே பில தான் ஆரம்பிக்குது. அடுத்தது எல்லாமே எல், ஸோ எல்லாமே அடுத்ததான் ஆரம்பிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் லெட்டரை வச்சு கண்டுபிடிக்க முடியல, செகண்ட் லெட்டரை வச்சு கண்டுபிடிக்க முடியல. தேர்ட் லெட்டர் பார்த்தீங்கன்னா இதுல ஏ இருக்கு, இதுலயும் ஏ இருக்கு, இதுல இ இருக்கு, இதுல ஏ இருக்கு, இதுல ஏ இருக்கு. அப்ப டெஃபினட்டா இ வர இந்த வார்த்தை தான் கடைசியா வரப்போகுது. அப்ப 3 தான் லாஸ்டா வரப்போகுது. ஸோ 3 கடைசியா ஆப்ஷன்ல வச்சுட்டு இருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா பி ஆப்ஷனும் ஏ ஆப்ஷனும் மட்டும்தான். அப்ப சியும் வராது, டியும் வராது. தெரிஞ்சு போச்சா? ஸோ இது ரெண்டுத்துல தான் ஏதோ ஒன்று ஆப்ஷன். ஸோ இதுல வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டுத்தை கண்டுபிடிச்சாலே முடிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, ரெண்டுத்துலயுமே காமனா இருக்கு 5. அப்போ பிளேஸ் தான் ஃபர்ஸ்ட் வரப்போகுது. ஸோ நம்ம செகண்ட் ஆப்ஷன் செகண்டா எது வரும்ன்றதை கண்டுபிடிச்சிட்டாலே முடிச்சிடலாம். இங்க பாருங்க, ஃபோர்த் லெட்டர் ஃபர்ஸ்ட்ல என் இருக்குங்க, அடுத்ததுல ஐ இருக்கு, அடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா ஒய் இருக்கு. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, என் ஐ ஒய் எது வரும்? ஐ தானே வரும். அப்போ செகண்ட் லெட்டர் பிளெயின்னு தான் வந்திருக்கணும். So the option is 52143. ஏன்னா செகண்ட் லெட்டர் தானே வந்திருக்கணும். ஸோ இது ரெண்டுத்துல கம்பேர் பண்ணி பார்த்துட்டேன், பிளெயின் தான் செகண்ட் லெட்டராக வந்திருக்கணும். பிளேஸுக்கு அடுத்து பிளெயின்ன்றதுனால ஸோ 52143 அந்த ஆர்டர்ல தான் டிக்ஷனரியில் இருக்கும். ஸோ 14th question. 14th question பார்த்தீங்கன்னா ஒரு வெண்படம் கொஷின். இந்த கீழ்காணும் படத்துல வந்து முக்கோணம் யாரை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள், கேர்ள்ஸை குறிக்குது. ஸோ அடுத்தது செவ்வகம் எது குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் பீப்புள்.
ஒர்க்கிங் பீப்புளை குறிக்குது. அடுத்தது வட்டம் யாரை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ், மருத்துவர்களை குறிக்குது. நம்மள அவங்க என்ன கேட்குறாங்கன்னா பணிபுரியாத பெண் மருத்துவர்களை குறிக்கக்கூடிய எண் எது அப்படின்னு கேட்குறாங்க. பணிபுரியாத பெண் மருத்துவர்கள், அப்போ கேர்ளாக இருக்கணும், ஒர்க் பண்ணக்கூடாது, ஆனால் அவங்க டாக்டராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டாக்டர்ன்றது வந்து அவங்க வந்து எல்லாத்துலேயுமே இருக்கணும், எதில் மட்டும் இருக்கக்கூடாது, ரெக்டாங்கிளில் மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா ரெக்டாங்கிள் இருந்தால் வேலை செய்யறதுல போயிடும். ஸோ அந்த செவ்வகத்தில் மட்டும் இருக்கக்கூடாது, ஆனால் முக்கோணத்துலேயும் அந்த நம்பர் இருக்கணும், வட்டத்துலேயும் நம்பர் இருக்கணும். அப்போ தான் பணிபுரியாத பெண் மருத்துவர் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரே நம்பர் எது? 7. ஏன்னா 7 தான் முக்கோணத்துலையும் இருக்குது, வட்டத்துலையும் இருக்குது. அப்போ அவங்க பெண்ணாகவும் இருக்காங்க, டாக்டராகவும் இருக்காங்க, ஆனால் என்ன பண்ணல, வேலைக்கு போகல. ஸோ 7 தான் கரெக்டான விடை. அடுத்தது லாஸ்ட் கொஷின், 15th question. Arun என்பவர் ஒரு பெண்ணை பார்த்து இவளின் அம்மா என் அம்மாவின் ஒரே மகள் என்று கூறுகிறார் எனில் அருண் அந்த பெண்ணுக்கு என்ன உறவு? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அருண் வந்து ஒரு கேர்ளை பார்த்து சொல்றான், நல்லா ஞாபகம், ஒரு பெண்ணை பார்த்து சொல்றான் அருண். இந்த கேர்ளோட அம்மா வந்து, இந்த கேர்ளுக்கு ஒரு அம்மா இருக்காங்க, அந்த அம்மா வந்து அருணோட அம்மாவுக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அருண் வந்து ஒரு கேர்ளை பார்த்து சொல்றான், அந்த கேர்ளோட அம்மா அருணோட அம்மாவுக்கு பொண்ணு, மகள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இவங்க இவங்களுக்கு இவங்க மகள்னா இவங்க ரெண்டு பேரும் என்ன வேணும்? Brother and sister. அப்போ இவங்க ரெண்டு பேரும் பிரதர் அண்ட் சிஸ்டர்னா இந்த பொண்ணு அருணை என்னன்னு கூப்பிடுனா தன்னோட அம்மாவோட கூட பிறந்த பிரதரை மாமான் தான் கூப்பிட்டாகணும், தாய் மாமன். ஸோ ஆன்சர் is மாமா. ஓகேங்களா? ஸோ 15 கொஷின்ஸ் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். ஸோ லாஸ்ட் இதில் general awareness question last question ஒன்று கேட்குறேன்னு சொல்லியிருந்தேன், அதையும் கேட்டுறேன். So malaria is caused by, malaria உருவாவதற்கான காரணம் என்ன? ஆப்ஷன்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. Bacteria, protozoa, virus, fungus. So இதுதான் ஆப்ஷன்ஸ். ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காம சேனலை. இது போன டெய்லியும் உங்கள் வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் வந்துட்டே இருக்கும். பார்த்து பிசி எக்ஸாம்ஸ்க்கு psychology ஒழுங்காக படிச்சுக்கோங்க. Thank you.